தேவனுடைய நியாயங்களின் மேல் வாஞ்ச. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருபது, கொஞ்சம் சீக்கிரமா போலாம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருபதுல, உமது நியாயங்கள் மேல் என் ஆத்துமா எக்காலம் வைத்திருக்கிற வாஞ்சையினால் தோய்ந்து போகிறது. ஹல்லேலூயா. உமது நியாயங்கள் மேல் என் ஆத்துமா எக்காலமும் வைத்திருக்கிற வாஞ்ச. கர்த்தருடைய நியாயம் என்கிறதான காரியத்தின் மேல, அல்லது அவர் சரியான நியாயாதிபதி, அவர் எல்லாம் நியாயமாய் செய்வார் என்று சொல்லி நம்ம ஆத்மாவுக்கு எப்பொழுதுமே என்ன பண்ணணும்? ஒரு நம்பிக்கை காணப்படணும். ஹல்லேலூயா. கர்த்தர் எந்த சூழ்நிலையிலும் பாத்தீங்கன்னா அநியாயமான ஒரு காரியத்தை செய்ய மாட்டார், அநியாயமா என்னுடைய வாழ்க்கையில சில காரியங்களை அனுமதிக்க மாட்டார் என்கிற உணர்வு தேவ பிள்ளைகளுடைய இருதயத்துல எப்பொழுதும் அது காணப்படும். ஒரு தானியேல் தீர்க்கதரிசியை போல. தானியேல் தன்னுடைய ஒரு ஜெபத்துல இப்படியாய் ஜெபம் பண்ணுவான். ஒன்பதாம் அதிகாரம் சொல்லி நினைக்கிறேன். எப்படியா ஜெபம் பண்ணுவான் அப்படின்னு சொன்னா, நாங்கள் எங்களுடைய பிதாக்களும் உமக்கு விரோதமாய் உம்முடைய பிரமாணங்களுக்கு விரோதமாய் செய்த இந்த காரியங்களினால் ஆண்டவர் எங்களை என்ன பண்ணிருந்த சிறையிருப்புக்குள்ளாய் நீர் கொண்டு வந்தீர். ஆனாலும் உம்மிடத்துல திரளான இரக்கம் உண்டு, நீர் மன்னிக்கிறதுல தயவு பெருத்தவர், நீர் எங்களை என்ன பண்ணுங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய நியாயத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கிற காரியம். அப்ப அவருடைய நியாயங்களை என்ன பண்ணா அவன் விரும்பினான். அல்லையா? இது சரியான ஆண்டவர் எல்லாத்தையும் செய்றீரு, இப்படி இருக்கா பிரச்சனை உமக்கு தெரியும் ஆண்டவரே, ஆனா இதுல இருந்து என்ன ரிலீஸ் பண்ண உங்களால முடியும். அல்லையா? இந்த சிறையிருப்பை மாற்ற முடியும். அதுக்கு பதிலா ஆண்டவரே என்ன இப்படி பண்ணிட்டீரு, ஏன் என்ன இப்படி இங்க கொண்டு வந்தீரு அப்படின்னு சொன்னா உனக்கு ஜெபம் பண்ணவே அதுக்கப்புறம் தெரியாது. நீ ஆண்டவரை வந்து பாத்தீங்கன்னா சரியா போக்கஸ் பண்ண மாட்ட. நீ என்ன பண்ணுவ? ஜெபத்துல முறுமுறுக்கவும் அவரை குறித்து பல காரியங்களை பேசவும் நீ ஆரம்பித்து விடுவாய். ஆனால் தானியேலுக்கு ஒரு அறிவு காணப்பட்டது, அவருடைய நியாயங்களை வாஞ்சிக்கிறவனாய் இருந்தான். இந்த இடத்துல சங்கீதக்காரன் சொல்றான், உமது நியாயங்களை என் ஆத்துமா எக்காலமும், எவ்ரி டைம் அப்படின்னு சொல்றான். எக்காலம், எவ்வளவு அழகா இந்த வார்த்தைகளை பாருங்களேன். ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா நம்மளை உணர்த்தும் போது, ஆசீர்வதிக்கும் போது, ஜெபத்தை உடனே அவர் கேட்டு ஒரு காரியத்தை செய்யும் போது அந்த இடத்துல மட்டும் ஆண்டவர் நியாயம் செய்கிறார்னு சொல்லி அர்த்தம் அல்ல. எந்த சூழ்நிலையில ஆண்டவர் உன்னை வைத்திருந்தாலும் அவர் வந்து நியாயமாய் செய்கிறார். அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். நமக்கு வந்து தெரியாதபடினாலே நம்ம ஆண்டவரை முறுமுறுக்க கூடாது, அதை தெரியாதபடி பேசவும் கூடாது. ஆண்டவருடைய நியாயங்களை எக்காலமும் என்னுடைய ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா வாஞ்சிக்குது. ஹல்லேலூயா.